வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM சேனல் வழியாக சிறுகதை உலகம் நிகழ்ச்சியினுடைய சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுது இன்றைய நாளிலேயே இரண்டாவது கதையை வாசிப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த கதையானது கனைத்த கட்டெறும்பு என்கின்ற தலைப்பில் கதையாசிரியர் எழுத்தாளர் வளர்கவி அவர்களின் அற்புதமான கதையை தான் வாசிக்க காத்து கொண்டிருக்கிறேன். இந்த கதையானது சிறுகதைகள் டாட் காம் என்கின்ற அற்புதமான தளத்தில் சிறுகதைகள், அதாவது கதை எழுதுபவர்களை ஊக்குவிக்கும் தளமாக இது அமைந்திருக்கிறது. புதிய எழுத்தாளர்களாக இருந்தாலும் இந்த தளத்தினூடே எழுதி நீங்கள் கதையை சமர்ப்பிக்கலாம். நீங்கள் கதையை எழுதி எழுதி சமர்ப்பிக்க அவர்கள் அந்த கதையை அவர்கள் பிரசுரிக்கிறார்கள். மிகவும் அற்புதமான அந்த தளத்தில் சென்று நீங்கள் உங்கள் கதைகளை பதிவு செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டு இதோ நாம் தற்பொழுது வாசிக்க காத்து கொண்டிருப்பது கனைத்த கட்டெறும்பு என்கின்ற தலைப்பில் எழுத்தாளர் வளர்கவி அவர்களின் அற்புதமான கதையை தான் வாசிக்க காத்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு குடும்ப கதை. எல்லா குடும்பங்களிலும் நிகழும் நிகழ்வுகளை கடைபிடி அப்படியே படம் பிடித்து காட்டிருக்கிறது இந்த கதை அப்படின்னு சொல்லலாம். வாருங்கள், உங்களை ஒரு அற்புதமான கதை நிகழ்வுக்குள் அழைத்து செல்கிறேன். அதிகாலை நாலு ஐந்து மணிக்கு எழுந்து வீட்டு வேலைகளை எல்லாம் சுறுசுறுப்பாக செய்து எல்லோரையும் அனுப்ப அன்றைய தினமும் படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள் பாமா. மாமா, நான் ஒருத்தி இங்கே கழுத மாதிரி கத்துட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா எப்படி? பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பொண்ணை கொண்டு போய் எக்ஸாமுக்கு கரெக்டாக எக்ஸாம் சென்டரில் விடணும், அதெல்லாம் பற்றி கவலைப்படாம அப்படி என்ன டிவியில் மூழ்கி இருக்கீங்க? அவள் கஷ்டம் அவளுக்கு கத்தினாள். கணேசன் சாவகாசமாக எழுந்து குளிக்க போனான். பாத்ரூம்குள் உள்ளே போனதும் தான் தெரிஞ்சது, வழக்கம் போல தான் தலை துவட்ட துண்டை எடுத்து போகவில்லை என்று. பாமா அன்பாய் கூப்பிட்டான் உள்ளிருந்து. மாமா மருகினால் வெளியிருந்து. ஒரு துண்டை எடுத்து போனேன் கெஞ்சினான் என்றொரு சப்தம். பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் சப்தமே இல்லை. டொம்முன்னு வந்து விழுந்தது பக்கத்தில் நெறிந்து விழாவி வைத்திருந்த வெந்நீர் கலந்த குளிக்கும் தண்ணீரில். டர்க்கி டவல் அரைக்குறையாய் திறந்து வைத்திருந்த பாத்ரூம் கதவு வழியே. கொஞ்சம் மெதுவாக போடக்கூடாது? ஏன் இப்போ துண்டு நனைஞ்சு போச்சே? போத்திட்டு படுத்தா என்ன, படுத்து போத்திட்டா என்ன? தோட்டிட்டு அலசினாலும் அலசி நனைஞ்ச துண்டுல தோட்டினாலும் தப்பு இல்லை. குரலில் கொஞ்சலுக்கு பதிலாக உக்கிரம் உயர்ந்தது. இனி பேசினா துவட்டி எடுத்துருவா. கணேசன் அமைதியானான் வேறு வழி இல்லாமல். எனக்கென்ன எட்டு கையா இருக்கு சிலந்தியாட்டம்? நான் இந்த வீட்டுக்காக கட்டெரும்பா உழைச்சி தான் தேயறேன். ஒரு ஜீவன் என்னை மதிக்கணுமே. ம் பெருமூச்சு விட்டாள் பாமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இந்த கட்டெரும்பு தான் கழுதியா கணச்சுது. இது கழுதியா கட்டெரும்பா யோசித்தான் கணேசன். ஒரு ஜென்மத்தில் இது கழுதியா இருந்திருக்கணும். பூர்வ ஞாபகத்தில் கணிச்சுதே.
சேச்சே, கடுமையாக உழைக்கிறா. அப்போ இது கட்டெரும்பா கழுதையா? நாம தான் புரிஞ்சுக்கல. கழுதை தேஞ்சி கட்டெருமான கதையாய் இவள் உழைத்து உழைத்து இப்படி கழுதை தேஞ்சி கட்டெரும்பாகி இருக்கணும். அவள் பூர்வத்தில் எந்த சலவைக்காரன் வீட்டிலோ இருந்திருக்க வேண்டும். இப்படி வெள்ளாவில வச்சு வெளுத்தா மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்காளே. அங்கே கழுதையா இருந்து உழைச்சி இங்கே இப்போ எனக்கு சம்சாரமாக கழுத்தை நீட்டி கட்டெரும்பா தேயறா. ம், பாவம். இருக்கும் இருக்கும், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒன்றாந்தேதி ஆனால் கரன்சி காகிதத்துக்கு அப்படி அலையிறாளே. நம்ம நினப்பு தப்பா சரியா? ஃபோன் அடித்தது. பாமா எடுத்து பேசினாள். குளிப்பதை நிறுத்தி என்ன பேசுகிறாள் உள்ளிருந்தே ஒட்டு கேட்டான். பாமா தன் அம்மாவோடு தான் பேசிக் கொண்டிருந்தாள். கடைசியாய் அவள் தாழ்ந்த குரலில் சொன்னாள், அம்மா நீ கவலைப்படாத, நாம் என்ன பண்ணுறது, நமக்கு வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லை, விடு, எல்லாம் நம்ம தலையெழுத்து என்றாள். மருமகளை பற்றிய தாயின் புலம்பல் என்று புரிந்தது. பாத்ரூமில் தரையில் இருந்த விரிசல் வழியே வெயிலுக்கு இருக்க மாட்டாமல் வெளிப்பட்ட கருப்பு கட்டெரும்பு காலை கடிக்க ஐயோ அலறினான் கணேசன். என்னாச்சு மாமா? இப்போது குரலில் பழைய கனிவு. படபடவென அவள் பாத்ரூம் நோக்கி ஓடி வருவது கேட்டது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்று முடித்திருக்கிறார் இந்த கதையை எழுத்தாளர். மிகவும் அற்புதமான இந்த கதையை எடுத்து சென்றிருக்கிறார் என்று சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் எப்படி எல்லாம் நிகழ்வுகள் நடந்து அரங்கேறி கொண்டு இருக்கிறது என்பதை நம் கண் முன்னே படம் பிடித்து காட்டியிருக்கிறார் எழுத்தாளர் வளர்கவி அவர்கள். எழுத்தாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். மிகவும் அற்புதமான இந்த கதையை, அவருடைய கதையை வாசித்ததில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். மீண்டும் இதே போல ரொம்ப அழகான கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவதற்கு முன்னால் இந்த கதையை பற்றிய உங்கள் வீட்டிலும் இப்படியான நிகழ்வுகள் ஏதாவது நடந்து கொண்டிருக்கும் அல்லவா, அப்படியான நிகழ்வுகளை நீங்கள் உங்களுடைய பதிவாக இந்த கதையின் பதிவிற்கு கீழே உங்களுடைய ப பதிலையும் தெரிவியுங்கள் நகைச்சுவையாக அன்பு நேயர்களே என்று சொல்லிக்கொண்டு இதோ நாம் விடைபெற்று கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. மீண்டும் இதே போல ஒரு அற்புதமான சிறுகதைஉலகம் நிகழ்ச்சியினுடைய சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பரை பல சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.